எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சிம்பிளாகவும் ஒன் பாட் சமையல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி lunch box recipe Puthina Rice எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் நிறைய முறை செஞ்சுருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதே போல் செய்வீங்க. இந்த புதினா ரைஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதினா ரைஸ் செய்யறதுக்கு தாளிதம் எப்போதுமே எல்லாருமே அப்படியே முழுசாக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் போடுவாங்க. இந்த பட்டைங்கிறது நம்ம சாப்பிட்றப்போ கொஞ்சம் தொண்டையில் சிக்கிட்டால் கஷ்டம். அதனால் நான் எல்லாத்தையுமே பொடி பண்ணுறேன். கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலையை கூட நல்லா ஒடிச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா நல்லா நைஸாகிடும். நமக்கு தொண்டையிலையும் சிக்காது. அதே சமயத்தில் மசாலாவும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் நைஸாக பொடி பண்ணிட்டேன். அடுத்தது அதே ஜாரில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சுத்தம் பண்ணியிருக்கேன். கால் கைப்பிடி அளவு கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா நாலு, இஞ்சி பூண்டு. இந்த காரங்கிறது ஒன் ஒரு பச்சை மிளகா கூட குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து சாதமும் சேர்க்குறப்ப காரம் வந்து கம்மியாயிடும். அதனால் நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா எடுத்துக்கலாம். ஒரு கப்பு இரநூத்தி எண்பது எம்எல் டம்ளரில் நம்ம ரைஸ் எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், லோட்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு லோட்டா அளவுக்கு சாப்பாட்டு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா ரெண்டு முறை சுத்தம் பண்ணிவிட்டு எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த புதினாவெல்லாம் அரைச்சி வச்சதெல்லாம் வதக்கிக்கணும், தாளிதம் சேர்க்கணும். சின்ன பச்சடி கரண்டியில் ஒரு ஒன்றேகால் கரண்டி குக்கிங் ஆயில் எடுத்துக்கிறேன். ரைஸ் பிரான் ஆயில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கால் கரண்டி நெய் சேர்த்துக்கலாம். சோம்புக்கு பதிலாக ஜீரகம் தாளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். பொடிச்சு வச்ச மசாலா, இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம முந்திரி பருப்பை வறுத்துட்டு தாளிதம் சேர்த்துருக்கலாம், நான் மறந்துட்டேன். முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் சேர்த்து கார்னிஷ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். நிறம் மாறுற வரைக்கும் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மசாலாவோடய வதக்கிக்கலாம். இது கூட நான் இப்போ வந்து அமெரிக்கன் கார்ன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி சேர்க்கலாம். ஆனால் புதினாவும் எல்லாம் சேர்க்குறப்ப பச்சை கலரில் இருக்குன்றப்ப பச்சை பட்டாணி வந்து தெரியவே தெரியாது. அதனால் அமெரிக்கன் கார்ன் சேர்த்துக்கோங்க. இது கூட பாருங்கள், இப்போ அரைச்சி வச்ச இந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது இதையும் சேர்த்து இந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கணும். பன்னீர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நிறைய கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க பால் நிறைய சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. பால் சாப்பிட்றத விட பன்னீர் சாப்பிட்டா இன்னுமே நமக்கு நிறைய கால்சியம் கிடைக்கும். கொஞ்சமாக ஜாரில் அலம்பின கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியில் மேலே இருக்கிற அந்த தண்ணியை மட்டும் மெதுவாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். கொதிநிலை வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அதனால் இப்போ அடுப்பை நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரிசியை சேர்த்துட்டு இதுவும் கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம் ஃப்ளேமில் வச்சு அந்த குக்கருடைய மேலே லிட்டு போட்டு விசில் வைக்கணும். பாருங்க, இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இனிமே தான் நம்ம குக்கர் மூடி போடணும். இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் கரெக்டாக நம்ம பண்ணோம்னா சிம் ஃப்ளேமில் வச்சதையும் காமிக்கிறேன் பாருங்கள், அடி பிடிக்காது. கரெக்டாக உங்களுக்கு பொல பொல பொலன்னு வெந்திருக்கும். பொதுவாகவே எந்த ஒரு வெரைட்டி ரைஸ் அப்படின்னாலும் அந்த அரிசி வேகிறது ரொம்ப முக்கியம், குழையக்கூடாது. இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் கரெக்டாக வச்சு நமக்கு கேஸ் ரிலீஸ் ஆனப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும் அது கொஞ்சம் கூட குழையல, அப்படியே நீள நீளமாக பாசுமதி ரைஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து காமிக்கிறேன். முதல்ல அடி பிடிக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பார்த்தீங்களா? நம்ம எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் லிட்டு போடுறோம், விசில் போடுறோம், வெயிட் போடுறோம். சிம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக ரெண்டு விசில் ஆஃப் பண்ண அப்புறம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போடலைன்னா கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வத்தல் பொரியல்லாம் வேணுன்றது கிடையாது, ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நல்ல ஒரு ராய்த்தா, அது வெள்ளரிக்காவோ இல்லைன்னா வெங்காயமோ எந்த ராய்த்தாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பன்னீர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த பன்னீர் இந்த மசாலாவோட கொதித்து சாதத்தோடு வேகிறப்ப நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் புதினா ரைஸுக்கு ஒரு ஆனியன் ராய்த்தா சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் இந்த மெத்தடில் நீங்கள் புதினா ரைஸ் செஞ்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.